அருமை அன்பு சகோதர சகோதரிகளே, கோமியம்பட்டி பங்கு புனித வனத்து அந்தோனியார் ஆலயத்தில் அருமையாக அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து செவ்வாய்க்கிழமைகளிலும் நவநாள் திருப்பலியோடு மக்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட எண்ணெயும் ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பங்களையும் மக்களுக்கு தந்து மக்கள் வழிபாட்டில் பங்கேற்று சிறப்பு ஆசிரை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சொல்லப்போனால் புனித வனத்து அந்தோனியார் நிறைய அற்புதங்களை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார். மக்களோடு இருந்து மக்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். இறைவன் இயேசுவிடம் இவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். புனித வனத்து அந்தோனியார் எவ்வாறு வனத்திலே ஜெபித்தாரோ, ஜெபிக்கும் பொழுது எனக்கு உணவு வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்று இருந்தபோது இறைவன் அவருக்கு ஒரு காக்காவை அனுப்பி அப்பத்தை தருகின்றார். அதே போலதான் மக்களும் அதே ஒரு சிந்தனையோடு திருப்பலியிலே பங்கேற்று புனித வனத்து அந்தோனியார் மூலமாக நிறைய ஆசிரை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். புனித வனத்து அந்தோனியாரை அவருக்காக அவர் செய்த அற்புதங்களை நினைத்து புனித வனத்து அந்தோனியாருக்காக ஒரு பாடலை, அருமையான பாடலை நாங்கள் இசையமைத்திருக்கின்றோம். கீபோர்ட் கிங் இமானுவேல் இந்த பாடலை அருமையாக இசையமைத்திருக்கின்றார். இந்த பாடல் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. இது ஒரு அருமையான படைப்பாக இருக்கிறது. இந்த படைப்பிற்கு நீங்கள் உங்களுடைய ஜபத்தையும் உங்களுடைய உதவியையும் ஒத்துழைப்பையும் தந்து எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். புனித வனத்து அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.